டேய் விஜய் சின்னவனே, இங்கே பாரு, இது என்னது இந்த ப்ரெஷ்ஷு? ம் உனக்கு குளிக்கிறதுக்கு வாங்கினது தானே? இதை யார், நீ எடுத்தியா நீ எடுத்தியா சொல்லுங்கள். ரெண்டு பேர்த்தில் யார் எடுத்து இந்த கதி பண்ணி வச்சுக்கிறீங்க? ம் இதை யார் எடுத்து கடித்து துப்பி வச்சுருக்கிறீங்க? நீ குளிக்க வேண்டாமாடா? இது உன் ப்ரெஷ் தானே? ஆ சொல்லு, நீ எடுத்தியா? மினிகொன் நீ எடுத்தியா? சொல்லு, யார் எடுத்ததுன்னு சொல்லுங்க. இப்போ எதுக்கு குதிக்கிற? இதை எடுத்துகிட்டு போய் திருப்பியும் கடிக்கணுமா? சொல்லு. இன்னொரு ப்ரெஷ் எங்கடா? சிவாவது எங்க? என்னடாச்சே பாரு, எப்படி பார்க்குறான்னு பாருங்க, எப்படி பார்க்குறான்னு பாருங்க. இதை இப்போ எடுத்துக்கிட்டு போய் பீஸ் பீஸாக கடிச்சு எஞ்சிவிட்டு வரணும். நீ என்ன ஒன்றுமே தெரியாத மாதிரி படுத்துட்டு இருக்கிற? ம் நீ என்ன ஒன்றுமே தெரியாத மாதிரி படுத்துட்டு இருக்கிற? யார் இதை கடிச்சது? இதை யார், நீயா அவனா? சிவா கடிக்கலை, யார் கடிச்சது இதை? உங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு தடவையும் குளிக்க வைக்கிறதுக்கு ஒவ்வொரு ப்ரெஷ் வாங்கணுமா? உன்னைத்தான் தூக்கி தொட்டியில் போட்டால் போதும் ஏறி வந்துடுற, வெள்ளையாகி போயிடுற. நீலாம் குளிக்கிறதே கிடையாது, துளுக்கிற, அவ்வளோதான். நீ குளிக்கிறதுக்கு பேர்லாம் குளியல் கிடையாது, துளுக்கல். தூக்கி தொட்டியில் போட்டால் துளுக்கிவிட்டு வெளியே இருந்துடுற வந்துடுறது, அப்படித்தானே? டேய் டேய், இதை யார் கடித்தது? யார் கடிச்சதுன்னு சொல்லு. நீ தானே? நீ தானே கடிச்ச? சொல்லு, நீ தானே கடிச்ச? குளிக்க வேண்டான்னு கடிச்சியா? இனிமேல் குளிக்கிற ஐடியா இல்லையா? ஓஹோ, அதனால் இதெல்லாம் கடிச்சு எஞ்சிவிட்டு போயிடுறதா? ஆ சோப்பு அதையும் தூக்கிட்டு போய் எங்கேயாவது எஞ்சிட்டு வந்துடுற, அதையும் எரிஞ்சிட்டு வந்துடுறியா? ஆ நீ பண்ணுறது தான் நல்ல ஐடியா. அதையும் எடுத்துகிட்டு போய் எஞ்சிட்டு வந்துடு. ஆ சரி, இனிமேல் குளிக்கலாம். இனிமேல் இனிமேல் நீ இரு, உன்னை சாத்து சாத்துன்னு சாத்தி போடுற இரு நீ.